Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை ராஜரத்தினம் மைதானம் அருகில் CITU TASMAC ஊழியர்கள் உண்ணாநிலை அறப்போராட்டத்தில் ஈடுபட்டனர். பணி நிரந்தர தகுதி வழங்கல் சட்ட அமலாக்க அதிகாரியின் உத்தரவை உறுதி செய்துள்ள சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின்படி அனைத்து டாஸ்மார்க் ஊழியர்களையும் பணி வரன்முறைப்படுத்த வேண்டும் எனவும் டாஸ்மார்க் ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் எனவும் தமிழ்நாடு அரசை வலியுறுத்தி டாஸ்மார்க் ஊழியர்கள் உண்ணாநிலை போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு அரசுக்கு சொந்தமான தமிழ்நாடு மாநில வாணிப கழகத்தில் மதுபான சில்லறை விற்பனை கடைகளில் 22 ஆண்டுகளாக தொடர்ந்து பணிபுரிந்து வருகின்றோம். அனைத்து டாஸ்மார்க் ஊழியர்களின் அடிப்படை கோரிக்கையான பணி நிரந்தரம் என்கிற கோரிக்கையை முன்வைத்து நடத்திய சட்ட போராட்டத்தில் மதுரை மற்றும் விருதுநகர் பணி நிரந்தர தகுதி வழங்கல் சட்ட அமலாக்க அதிகாரிகளால் டாஸ்மார்க் ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய தகுதி உடையவர்கள் என்றும் 480 நாட்கள் பணி முடித்த நாளிலிருந்து பணி நிரந்தரம் செய்திட வேண்டும் என்றும் டாஸ்மார்க் நிர்வாகத்திற்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இந்த உத்தரவை எதிர்த்து டாஸ்மார்க் நிர்வாகம் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு வழக்கும் தள்ளுபடி செய்யப்பட்டு இருக்கின்றது. தமிழ்நாடு அரசும் டாஸ்மார்க் நிர்வாகமும் டாஸ்மார்க் ஊழியர்களை வஞ்சிக்காமல் அனைத்து ஊழியர்களையும் பணி நிரந்தரம் செய்திட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்றிட வேண்டும் என்று அவர்கள் தெரிவித்தனர்.